தலைவர்கிட்ட நான் வேண்டிக்கிறது என்னன்னா, இன்னும் லட்சக்கணக்கான கிளை செயலாளர் இருக்காங்க, லட்ச லட்சக்கணக்கான கிளை கிளை செயலாளர்கள், வார்டு செயலாளர்கள். இது நமது கழகத்தினுடைய பேஸ்மெண்டம், கழகத்தினுடைய முதுகெலும்பு, கழகத்தினுடைய ஆணிவேர். அவங்க நல்லா இருக்கான்னு பாத்தீங்களா? அவங்க சந்தோஷமா இருக்கான்னு பாத்தீங்களா? அத முதல்ல பாருங்க தலைவரை. வேற யார்ட்டையும் பொறுப்பை ஒப்படைக்காதீங்க. நீங்க செய்யுங்கன்னு ஒப்படைக்காதீங்க. நீங்க செய்யுங்கன்னு சொன்ன ஆட்கள் என்ன செஞ்சாங்க? இந்த லட்சக்கணக்கான கிளை செயலாளரும் அந்த வார்டு செயலாளரும் முதல்ல செய்யுங்க. அதுக்கடுத்து வாங்க, அந்த அந்த கிளை கழகத்துல, ஒன்றிய கழகத்துல யாரா நிர்வாகிகள் இருக்கா, எல்லாம் சந்தோஷமா இருக்கானா? ஆளுங்கட்சியா இருக்கா? நேத்து ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் சேலத்துல இருந்து போய் சேர்றான், நூத்துக்கணக்கான இளைஞர்கள் ஓமலூர்ல இருந்து போய் ரெண்டு நாளைக்கு சேர்றான். எப்படிங்க சேர்றான்? இன்னும் பல இடத்துல பல இடத்துல வந்து அழைக்கவே இல்லைங்க. ஒன்றிய செயலாளருக்கு, ஒரு மாவட்ட நிர்வாகத்திலிருந்து ஒன்றிய செயலாளருக்கு இன்னைக்கு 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 நைட்டு, இன்னைக்கு சாயந்தரம் பொதுக்கூட்டத்தை வச்சு நேத்து நைட்டு தாங்க நோட்டீஸே அனுப்புறாங்க. அதுல அவங்க பேரையும் கூப்பிடுறது இல்ல. பல இடத்துல அந்த அணி நிர்வாகிகள், மாவட்ட நிர்வாகிகள் பேரையாவது போடுங்களா, அதுவும் போடுறது இல்ல. இன்னும் பல பிரச்சனை இருக்கு. நம்ம எதிரியை வீழ்த்தணும்னா நம்ம ஒன்றுபடணும்ல. அந்த ஒன்றுபடுறதுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், என்ன செய்யறோம்? இன்னும் பல பேர் வேதனையில தான் இருக்கான். முதுகுளத்தூர் ஒன்றியத்துல, முதுகுளத்தூர் பக்கத்துல ஒரு கிழவர், ஒரு வயசான கட்சிக்காரன், நாற்பது வருஷம் இந்த இயக்கத்துக்காண்டி உழைச்சவன். திமுக காரனுக்கு தவிர திமுக காரனுக்கு தவிர வேற எவனுக்கு நான் டீ கொடுக்க மாட்டேன்னு சொன்ன ஒரு கட்சி தொண்டன், கொச்சி வெறியன். ஒரு வாரத்துக்கு முன்னால உடம்பு சரியில்லைன்னு படுத்த படுக்க கிடக்கிற அந்த ஒன்றியத்துல ஒரு புள்ள போய் பார்க்கல. நேத்து இறந்து போயிட்டார் அவரு. அதுக்கு கூட எவனும் வரல. என்னங்க அரசியல் நடத்துறோம் நம்ம? எதிரிகளை வீழ்த்துறோம்னு பேசுறோம். நம்ம எதிரிகளை வீழ்த்தணும், அது பண்ணணும், பாராடுங்க அப்படி இப்படின்னு சொல்றோம். எங்க செய்யறோம்? நேத்து நேத்தும் இன்னைக்கும் குற்றங்களே சொல்றது என்னுடைய நோக்கம் இல்லைங்க. என்ன மாதிரி கட்சிக்கு உள்ளவன் வந்து குற்றங்களே சொல்றேன்னு அவசியம் கிடையாது. ஆனா தவற கண்டிப்பா சுட்டி காட்டுங்க. யாருங்க சுட்டி காட்டுறது? பேச்சாளர்கள் லிஸ்ட் வந்திருக்கு, இருபது இருபத்தி ஒன்னு பேச்சாளர் லிஸ்ட் வந்திருக்கு. அதுல எத்தனைங்க கொள்கை பரப்பு செயலாளர்னு இருக்காங்க, கொள்கை பரப்பு துணை செயலாளர் இருக்கு. அதுல யாராவது பேர் இருக்காங்களா? பத்மபிரியாவும் டான் அசோக்கும் தான் இந்த இயக்கத்துக்கு உழைச்சவங்களா? இந்த அவங்க தான் இந்த வேத்துக்கு பேசுவாங்களா? மனுஷ புத்திரன் மனுஷ புத்திரனுக்கு என்ன பேச தெரியும்? என்ன அரசியல் அவருக்கு பெரிய இது பேசிடுவாரு?
இந்த இயக்கத்துக்காண்டி காடுபட்ட இருபது முப்பது ட்ரிப்பு கேஸ் வாங்கினவன் இன்னும் படிக்கட்டுல ஏறி இறங்குறாங்க. அந்த கொள்கை பேசக்கூடியவன் இருக்கலாம், பச்சு பேச்சாளர்ல பல பேர் பேச தெரியாம இருக்கலாம், பல பேர் பிரச்சனையா இருக்கலாம். ஆனா பேச தெரிஞ்ச கழக வரலாறு தெரிஞ்ச ஒரு ஒரு மீட்டிங்னா என்னங்க அர்த்தம்? எழுதி வச்சதை படிச்சதோ இல்ல மனப்பாடம் படிச்சு படிச்சவன் இல்லைங்க அரசியல்வாதி, ஒரு பேச்சாளர். இன்னைக்கு அந்த மேடையில தலைவர் கலைஞர் பேசுறாரு அப்படின்னா அந்த மேடையில உட்கார்ந்துட்டு சாதாரண ஒரு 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 பத்து பேர் பேசுறாங்கன்னா அந்த பத்து பேர் என்ன பேசுறா பேசுறாங்கன்னு உள்வாங்கி அந்த பத்து பேருக்கும் பதில் சொல்லணும். கடந்த கால அரசியலையும் பேசணும், இனி எதிர்கால நடக்கிற அரசியல் பேசணும், எதிர்கால அரசியலும் பேசணும். அதை இணைச்சு பேசக்கூடிய அந்த தலைவர் கலைஞர் மாதிரி அந்த பேச தெரிஞ்ச பேச்சாளர் நம்ம கட்சியில இருக்க போகும்போது பத்மபிரியா மாதிரி ஆட்களுக்கு நீங்க எப்படி அது கொடுக்குறீங்க? எதிர்காலம் இருக்குங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்னால இன்னும் சமுதாயம் இருக்கு. நான் யாரையும் குறை சொல்லல, இல்ல பத்மபிரியாவோ டானா சோக்கோ நான் குறை சொல்லல. இருக்கு, இன்னும் காலங்கள் என்ன இருக்கு, அடுத்த கட்டத்துக்கு கொடுக்கலாம். இன்னும் உயிர்ப்போட இருக்கிற இருக்கு. திமுக கொள்கையில பேசக்கூடிய கொள்கை பரப்பு செயலாளர்கள் இருக்காங்க, அவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும். ஏன் ஒரு நாள் கொடுத்தீங்க ஒரு ஆளுக்கு, ரெண்டாவது நாளும் அதே ஆளுக்கு கொடுக்காம வேற ஆளுக்கு கொடுத்திருக்கலாமே. இந்த ப்ரிப்பேர்ட் பண்றதுலயே பல ஊழல் நடக்குதா, கட்சிக்குள்ள பெரிய இஷ்யூ இருக்கத்தான் செய்யுது. அதோட சேர்ந்து இந்த பேச்சாளர் லிஸ்ட் யார் எடுத்தான்னு தெரியணும். நிறைய பேச்சாளர்கள் வருத்தப்படுறாங்க, வேதனைப்படுறாங்க. ஏன் அந்த சூழல் உருவாக்கணும்? திட்டமிடல், திமுக திட்டமிடல் எப்பவுமே பிரச்சனையா இருக்காதுங்க. திமுக திட்டமிடல்ல உங்களுக்கு வந்து இந்த இது இருக்குல்ல, பொதுக்குழு, இது முப்பது விழா நடந்தது. முப்பது முப்பது விழா நல்லபடியா சிறப்பா நடத்தினாரு அவரு. செந்தில் பாலாஜியை கரூர்ல நான் அப்படி சொல்லிட்டு அவரு செந்தில் பாலாஜிக்கு நான் ஒரு ராயல் சல்யூட் சொல்றேன். அவர் மாதிரி உழைப்பாளிகள் வந்து நான் எழுதியிருந்தேன், விமான விமான பயணங்களும் ரயில் பயணங்களும் கார் பயணங்களும் மட்டுமே உறங்கக்கூடிய ஒரு உழைப்பாளி அவர். அவர் தலைவர் கொடுத்த அந்த கடமையை அவர் அவர் வேண்டிக்கிட்டு வாங்கிய அந்த செயலை மிக சிறப்பா செஞ்சிருந்தார். எல்லாரும் பாராட்டினாங்க. ஆனா நான் என்ன வேண்டிக்கிறேன் அப்படின்னா, இது முப்பது விழா நமக்கு இது தேவையில்லை அப்படிங்கிற. இன்னைக்கு செந்தில் பாலாஜியுடைய செலவு மட்டும் கிடையாதுங்க, ஆயிரக்கணக்கான பேர் லட்சக்கணக்கான பேர் வர்றான். ஒவ்வொருத்தனும் வரணும்னா எவ்வளவு செலவாகும் அப்படின்னு ராமநாதபுரத்துல இருந்து கரூருக்கு போயிட்டு திரும்பணும்னா பத்தாயிரம் ரூபாய் வேணும் ஒரு ஒரு வண்டிக்கு. எந்த மாவட்ட கழகமும் உதவி பண்ணாத நிலையில அவங்க வரணும் அப்படின்னா இவ்வளவு இருக்கு. அதே மீறி பல பேர் சொந்த காசு செலவழிச்சு அங்கே வாங்கி கடன் வாங்கி இடம் வாங்கி தான் வர்றான். இதை தவிர்க்கணும், அன்னெசரி செலவை குறைக்கணும். இந்த முப்பரி விழாவை அண்ணா அறிவாலயத்திலே வச்சிருந்திருக்கலாம். கோடிக்கணக்கான பேரு நம்ம ஆன்லைன்ல பார்த்திருப்போம்.
இன்னும் ஒண்ணு, அதுல ஒரு அறிவிப்பு வருது. நாற்பத்தெட்டு விருது விருது எப்போ கொடுக்கிறது வந்து முப்பது விழால விருது கொடுப்பாங்க. சிறந்த ஒன்றிய செயலாளர், சிறந்த நகர் செயலாளர், சிறந்த பகுதி செயலாளர், சிறந்த பேரூர் கிளை செயலாளர்னு பதினாறு பேருக்கு ஒரு இது கொடுப்பாங்க. இந்த ட்ரிப் நிர்வாகிகளுக்கு நாற்பத்தெட்டு பேர் கொண்ட லிஸ்ட் வந்திருக்கு. முப்பத்தி ரெண்டு பேர் எக்ஸ்ட், நாற்பத்தெட்டு பேர். அந்த நாற்பத்தெட்டு பேர் கொண்ட லிஸ்ட் சமூக வலைதளங்கள்ல பதினேழாம் தேதி பொதுக்குழு நடந்துச்சுன்னா பதினேழாம் தேதிக்கு முன்னால பத்து நாளுக்கு முன்னால அந்த லிஸ்ட் வந்துருச்சு. லிஸ்ட் வந்ததுக்கு பின்னால அந்த லிஸ்ட்ல உள்ள ஒன்றிய நகர் பகுதி பேரூர் கழக செயலாளர்கள் எல்லாம் அவங்க செய்யாட்டாலும் அவங்களுடைய ஆதரவாளர்கள் நோட்டீஸ் அடிச்சு பேனர் கட்டி ஒவ்வொரு பொதுமக்கள்ல இருந்து கட்சிக்கார வரைக்கும் அவரை வந்து வாழ்த்திட்டு போயிட்டான். அவ்வளவு பேரும் அவ்வளவு நாற்பத்தெட்டு பேருக்கும் வாழ்த்திட்டு போயிட்டான். எதுவுமே உங்களுக்கு தெரியாது, நம்மளைத்தான் அறிவிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கடைசியில நீங்க பாத்தீங்கன்னா அந்த பதினேழாம் தேதி நடந்த பதினேழாம் தேதி முப்பது விழா அன்னைக்கு மதியம் தான் பல பேருக்கு தெரியுது. எனக்கு முத நாள் நைட்டு ஒருத்தர் கூப்பிட்டு சொன்னார், அண்ணே நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தெட்டு பேர் இல்லையாம்ல, பதினேழு பேர் தானே சொல்றாங்களே, உண்மையான என்கிட்ட ஒரு ஆள் கூப்பிட்டு கேட்டார். அப்ப நான் சொன்னேன், இல்லங்க அப்படி ஒரு வாய்ப்பே இல்லைங்க, தலைமையில இருந்து ஒரு லிஸ்ட் வந்துருச்சுன்னா அதுதானங்க இருக்கும், அது என்ன யாருமே பிரிண்ட் பண்ணலாம் கொடுக்க முடியாதுங்க, இதெல்லாம் அது தலைமையில இருந்து வந்துச்சுன்னா அப்படித்தான் இருக்குன்னு நான் சொன்னேன். ஆனா பதினேழாம் தேதி பொதுக்குழு இது முப்பது விழா நடந்த மதியம் தான் சில ஒன்றிய செயலாளருக்கு தெரிஞ்சிருச்சு. ஒரு ஒன்றிய செயலாளர் சொல்றாரு, நான் இந்த இது வந்ததுன்னா கிட்டத்தட்ட அறுநூறு பேரை என்னோட கூட்டிக்கிட்டு சந்தோஷத்தோட அந்த விருது வாங்குறதுக்காண்டி போறேன், போற வழியில சொல்றாங்க எனக்கு இல்ல பதினாறு பேர் தான் அப்படின்னு. இது எங்க தவறு நடந்தது? நாற்பத்தெட்டு பேரை அறிவிச்சது யாரு? இந்த நாற்பத்தெட்டு பேரை லிஸ்டை வெளியிட்டது யாரு? அப்படி நாற்பத்தெட்டு பேர் லிஸ்ட் வெளியே வந்தது உண்மை அப்படின்னா, இது தவறுதலா நடந்துச்சுன்னா அந்த சம்பந்தப்பட்ட பாக்கி முப்பத்தி ரெண்டு பேருக்கும் டெலிபோன் பண்ணி சொல்லல. தலைமையில இருந்து இது தவறு நடந்திருக்கு அப்படின்னா ஏன் முப்பத்தி ரெண்டு பேருக்கும் உங்களுக்கு இல்லங்க இது தவறுதலா வந்துருச்சு, பதினாறு பேர் தான் ஒவ்வொரு ட்ரிப்பும் கொடுக்கறதுன்னு ஏன் சொல்லல? இல்ல நீங்க ஒரு வாரத்துக்கு முன்னால முரசொலியில இதை அறிவிச்சிருந்தீங்கன்னா யாருக்கும் எந்த டவுட் இருந்திருக்காது. இவ்வளவு பேரு நோட்டீஸ் அடிச்சு இந்த அந்த ஒன்றிய பேரூர் நகர்கழக செயலாளர்களாம் அசிங்கப்பட்டு நிக்கிறான். பக்கத்து கட்சிக்காரனே சொல்றான், என்ன உன் பேரை போட்டிருந்துச்சு இல்லைங்கிறிய, சும்மா சொல்றீங்களா, டுபாக்கூர் விட்டுருக்கலான்ங்கிறான். இந்த அசிங்கம் இவர்களுக்கு தேவையா? இந்த அசிங்கத்தை உருவாக்குனது யார்? இவர்களுக்கு அந்த தலைகுனிவை உருவாக்குனது யார்? அப்படி தலைவர் நினைச்சார்னா தலைவருக்கு ஒரு ரிக்வஸ்ட், எங்கேயோ தவறு நடந்தாலும் அந்த நாற்பத்தெட்டு பேர்ல முப்பத்தி ரெண்டு பேரை கூட்டிட்டு வர வச்சு அவங்களுக்கு ஒரு மரியாதை செய்யறது தான் நல்லது. தலைவர் கையால நீங்க விருது, அவங்க விருதெல்லாம் எதிர்பார்க்கல. தலைவர் முன்னால இது சிறந்த அப்படின்னு சொல்ல போகும்போது அதுல கிடைக்கிற மகிழ்ச்சி இருக்கு பாத்தீங்களா, அவங்க உழைச்ச உழைப்புக்கு கிடைச்ச சந்தோஷம் இருக்கு பாத்தீங்களா, அது எங்கேயும் கிடைக்காது.
அது செய்யணும்னு நினைக்கிறேன். நம்ம எதிரியை வீழ்த்துறதுக்கு எல்லா பேரும் தயாரா இருக்கான். ஆனா இத நூறு சதவீதம் ஆக்கணும்னா நீங்க இந்த ஒ- ஒன்றிய இதெல்லாம் ஒண்ணு சேர்க்கணும். கிட்டத்தட்ட பதினாலு மாவட்ட செயலாளர்கள் மாற்ற மாதிரி ச- தகவல் வந்தது. இருவ ஆடி பெருக்குக்கு மாற்றுறாங்கன்னு வந்தது. தலைவர் போறதுக்கு முன்னால வந்தது. தலைவர் வந்ததுக்கு பின்னால வர வெளியிடலாம்னு வந்தது. அடுத்து இருபதாம் தேதின்னு வந்தது. இப்ப இருபத்தி நாலுன்னு தகவல் வருது. அந்த மாற்றணும்னு விரும்புற அந்த பதினாலு மாவட்ட செயலாளர்களை மாற்றித்தான் ஆகணும். அந்த பென்டியமும் உளவுத்துறையும் கொடுத்த ரிப்போர்ட் பிரகாரம் உருவாக்கப்பட்ட அந்த பதினாலு மாவட்ட செயலாளர், நாங்க யாரையும் குறிப்பிடல, உளவுத்துறையும் பென்டியமும் தெளிவா கொடுத்திருக்குல்ல, அது தலைமை எல்லாத்தையும் ஆராய்ஞ்சு ரெடி பண்ணி வச்சிருக்குல்ல, அந்த பதினாலு பேரை நீங்க ரெடி பண்ணி இது பண்ணி கிளை கிளை செயலாளர், வார்டு கிளை செயலாளர், பல வார்டு செயலாளர்கள் வருத்தப்படுறாங்க, பல க- கவுன்சிலர் வருத்தப்படுறான். இது எல்லாம் நம்ம வந்து விசாரிக்கவே இல்லையே. இவங்களுடைய நிலை என்ன, இவங்களுடைய பிரச்சனை என்னன்னு எதுவுமே நம்ம வந்து பேசலையே. ஒன்று மட்டும் தெரியுது, கழக அமைப்பும் பென்டியமும் ரெண்டுமே கோஆர்டினேஷன் சுத்தமா கிடையாது. இவங்க இஷ்டத்துக்கு இவங்க நடக்கிறாங்க, கழக அமைப்பு அவங்க இஷ்டத்துக்கு அவங்க நடக்கிறாங்க. ரெண்டு பேரும் தனித்தனியா செயல்படுறதுனாலதான் இந்த குழப்படி வந்ததுக்கே காரணம். இதை ஒருங்கிணைக்கிறதுக்கு தலைவரும் இளந்தலைவரும் முயற்சி பண்ணணும். நம்ம எல்லாம் ஒண்ணு சேர்ந்து தான் எதிரிகளை வீழ்த்த முடியும். எதிரிகளை பத்தி கவலை, எதிரிகள் நூறு பேர் வரட்டும், சமாளிக்கக்கூடிய தெம்பும் திராணியும் இந்த ஒவ்வொரு திமுக தொண்டனுக்கும் இருக்கு, ஒவ்வொரு நிர்வாகிகளுக்கும் இருக்கு. அதை எ- ஒன்னு- ஒருங்கிணைக்கணும்னா மாவட்ட தலைமை நல்லா இருக்கணும். மாவட்ட தலைமையில் உள்ள ஒன்றிய நகர் பேரூர் கழக செயலாளர்கள் விசுவாசத்தோட இருக்கணும், கட்சிக்குன்னு இருக்கணும். அது நீங்க மா- மாற்றான் தோட்டத்து மல்லையா இருந்து இங்க வந்தாலும் சரிதான், அவன் கூட திமுகவுக்கு வந்துட்டீன்னா திமுக விசுவாசத்தை கொண்டு வந்துடணும். உன்னோட வந்தவனை மட்டும் பாக்குறது, மத்தவனா ஏற்கனவே இருந்தவனை அழிச்சிரும் நினைச்சீன்னா நாளைக்கு நீ அழிஞ்சு போயிருவ. நீ மாற்று கட்சியில இருந்து வந்தாலும், நேத்து கூட நீங்க பாருங்க, தங்க தமிழ்ச்செல்வனும் ஆ, ஆ, ஆண்டிப்பட்டி எம்எல்ஏ மகாராஜனும் சண்டை போட்டுக்கிட்ட இது வந்தது. இப்ப தங்க தமிழ்ச்செல்வன் ஏதோ ஒரு இதோட பேசுற மாதிரி வருது. அதெல்லாம் மாத்தணும். நீங்க மாற்று கட்சியில இருந்து வந்தீங்கன்னா வந்தீங்கிறதுக்காண்டி சில பிரச்சனைகளை கட்சிக்கு உருவாக்கிடக்கூடாது. கட்சி நல்லா இருக்கணுங்க, கட்சி நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒ- எந்த அதாவது தியாகத்தோட எந்த வித எதிர்பார்ப்படாம உழைக்கிறான்ல கட்சிக்காரன், அவனுக்கு அந்த கொஞ்சமாவது இறக்கம் காமிங்க.